Hi everyone. இலங்கையே பேரனர்த்தத்தில் சிக்கியிருந்த நிலையில் ஒரு கிராமமே மண்ணில் புதையுண்ட சோகமான சம்பவம் அக்குர்ணை பிரதேசத்திலே பதிவாகியுள்ளது. அக்குர்ணை அளவக்கொடை பிரதேசத்திலே அமைந்துள்ள ரம்புக்வெல விலானகம கிராமமே மண்ணோடு மண்ணாக புதையுண்டு போயிருந்தது. மிக பெரும் சோகமாக ஐம்பது குடும்பங்கள் இந்த மண்ணிலே சிக்கியிருந்தது. இதுவரைக்கும் பத்து ஜனாசாக்கள் மாத்திரமே மீட்கப்பட்டுள்ளது. மிக பெரும் கண்ணீர் கதையாக, மிக பெரும் சோகமாக இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இந்த ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த இருநூறு பேர் மண்ணிலே புதையுண்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. யாராலும் உதவிகள் செய்ய முடியாத நிலையிலே மண்ணிலே புதையுண்ட சோகமான சம்பவமே பதிவாகியிருந்தது. அதிகாலை ஒரு மணி அளவிலே ஆழ்ந்த தூக்கத்திலே இருந்த நிலையில் தூக்கத்திற்கு செல்வதற்கு முன்னர் அச்சத்துடனேயே தூங்கியிருப்பார்கள். என்றாலும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த நிலையிலே இந்த மண் சரிவு, மண்மேடுகள் சரிந்து விழுந்ததன் ஊடாக ஐம்பது குடும்பங்கள் மண்ணோடு புதையுண்ட சம்பவமே பதிவாகியிருந்தது. இது ரம்புக்வெல பிரதேசத்திலே பதிவாகியிருந்தது. இவ்வாறான பல சம்பவங்கள் வெள்ள அனர்த்தம், மண் சரிவு காரணமாக இலங்கை பூராகவும் ஏற்பட்டுள்ளது. நுவரெலியா சில்மியாபுரத்திலும் மண்மேடு சரிந்ததன் ஊடாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு அல்லது ஏழு பேர் மண்ணிலே சிக்கி இருக்கலாம் என கூறப்படுகின்றது. அவர்களும் மீட்கப்படாத சோகங்களே பதிவாகியிருந்தது. மண்ணிலே புதையுண்ட நிலையிலே மூச்சு திணறல்கள் ஏற்பட்ட நிலையிலும் மிக பெரும் அவதிகளுக்கு மத்தியில் உயிருக்காக போராடி யாரின் உதவிகளையும் பெற்றுக்கொள்ள முடியாத மிக பெரும் சோகமாகவே இந்த மண்மேடு சரிந்ததன் ஊடாக, இந்த மண்மேடுகளிலே சிக்கியதன் ஊடாக பலரின் உயிர்களும் காவு கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் பின்னர் ஏற்பட்ட மிக பெரும் பேரழிவாகவே இந்த அனர்த்தங்கள் காணப்படுகின்றது. இன்று காலையும் ரம்புக்வெல பிரதேசத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஜனாசாக்களை மீட்பது மிக பெரும் சிரமமாகவே காணப்படுகின்றது. இந்த கிராமம் அதிகாலை ஒரு மணி அளவிலே மண்மேடுகளிலே சிக்கி வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டு மண்ணிலே மனிதர்கள் புதையுண்ட நிலையில் யாராலும் உதவி செய்ய முடியாத நிலையில் வீதிகள் கூட அனைத்து வீதிகளும் மூடப்பட்ட நிலையில், சிறிய வீதிகள் கூட மூடப்பட்ட நிலையில், போக்குவரத்து தடைப்பட்ட நிலையில், தொலை தொடர்புகள் மின்சாரங்கள் தடை செய்யப்பட்ட நிலையில் அந்த இரவு முழுவதுமே மண்மேடுகளிலே சிக்கிய நிலையிலே இந்த உயிரிழப்பு சம்பவங்களும் பதிவாகியிருந்தது. இருநூற்றி இருபதுக்கும் அதிகமான பாதைகள் மூடப்பட்ட நிலையிலே தற்போது வரைக்கும் இலங்கை காணப்படுகின்றது.
இவ்வாறு பல பிரதேசங்களிலும் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. இந்த வீடியோ பதிவு செய்யப்படும் வரைக்கும் பலரின் தொடர்புகள் இல்லாத நிலையிலே மண்ணிலே சிக்கிய நிலை காணப்படுகின்றது. விரைவிலே அவர்களும் மீட்கப்பட வேண்டும். அவர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். உங்களால் முடியுமான அனைத்து உதவிகளையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குங்கள். மீட்பு பணிகளில் உங்களால் முடியுமான உதவிகளை வழங்குங்கள். எமது உறவுகளை இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக உங்களால் முடியுமான உதவிகளை, ஒத்தாசைகளை வழங்குங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை Thani Oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.